கபடி விளையாடலாமா என் புஜ்ஜி?
ஹே வாதப்ப
ம், அங்க பாரு, அந்த மலை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
அழகா இருக்கு. ஆனா அந்த மலை உச்சிக்கு யார் முதல்ல போறாங்கன்னு பாப்போமா?
நான் முதல்ல போயிட்டா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்.
யா, நான் ரெடி.
ரெடியா? One two three. நான் தான் ஜெயிச்சேன். என்ன vijay, நான் அவ்வளவு தூரம் ஓடி போய் அந்த மலையை தொட்டுட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு எங்கேயே உட்கார்ந்திருக்க?
மீனா, மனசுக்கு பிடிச்சவகிட்ட தோக்குறதுல கூட ஒரு சுகம் இருக்கு.
அப்படிங்களா?
அப்படித்தான் மீனுக்குட்டி. இப்ப நான் ஓடி இருந்தேன்னு வச்சுக்க, நீ தோத்துருப்ப.
ம்,
தோத்திருந்தனா ஓ நான் அழுதுருப்ப. மீனா, விளையாட்டு கூட உன் கண்ணுல கண்ணீர் வர்றத என்னால தாங்கிக்க முடியாது.
என் புச்சினா புச்சிதான்.
இத போய் பொன்னம்பலத்துக்கிட்ட சொல்லலைன்னா என்னால தாங்கிக்க முடியாது. அம்மா
ஏண்டா எம்புட்டு திமிரு இருந்தா இந்த பொன்னம்பலம் தங்கச்சி மேலே கை வைப்ப? நாய் எலும்பு துண்டுக்கு ஆசைப்படலாம்டா, ஆட்டுக்குட்டிக்கு ஆசைப்பட்டா அடிபட்டு தான் சாகணும்.
ஐயோ அண்ணா வேணாம் அண்ணா, vijay ஒண்ணும் பண்ணாத. எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. அண்ணே, அண்ணா கிட்ட சொல்லுங்க அண்ணே.
ஏய், அவளை ரூம்ல போட்டு போட்டுக்கடா.
ஐயோ சொல்லுங்க அண்ணே.
கொண்டாட அந்த சவுக்க.
இந்தாங்க தலைவரே.
தழுப்பா பொன்னம்பலம், நீ செய்யற அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
எது அநியாயம்? நம்ம ஊர் பஞ்சாயத்து முடிவு என்ன? நம்ம ஊர்ல ஒருத்தன் ஜாதி விட்டு ஜாதி பேசுறதே தப்பு. உன் பையன் ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சிருக்கான்னா எவ்வளவு பெரிய தப்பு. அதுவும் யார காதலிச்சிருக்கான்? தலைவருடைய தங்கச்சிய. சும்மா விடலாமா? தூக்கி போட்டு மிதிக்க வேணாம்.
இப்ப உன் புள்ள செஞ்ச தப்புக்கு என்னையா தண்டனை?
அப்பங்கையிலே சவுக்க கொடுத்து புள்ளைய அடிக்க வைக்க வேண்டியதுதான். அதான் தண்டனை.
ஆமாங்க தலைவரே, அதான் தண்டனை. <laughs> இப்ப என்னையா சொல்ற? நீ அடிக்கிறியா இல்ல நான் அடிக்கட்டுமா?
நானே அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
டேய், சட்டையை கேட்டுறா.
அடியா.
ஏப்பா இப்படி செஞ்ச? இந்த ஊரை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல? தெரிஞ்சு எப்படி செஞ்ச?
அண்ணா, அவரை விட்டுருங்க. அடிக்காத. கதவை திறங்க. அவரை அடிக்காதீங்க. என்ன அடிங்க. கதவை திறங்க. அவரை விட்டுரு.
போதுமாயா, போதுமா?
ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. பத்து மாசம் சுமந்து அவ பட்டினி தான் கிடப்பா, நம்ம பக்குவமா பெத்தெடுக்க பத்தியந்தான் இருப்பா. மூச்சடக்கி முக்குளிச்ச முத்த போல காப்பா, அவ முந்தானையில் தொட்டில் கட்டி முத்தானூறு கொடுப்பா. பெத்த புள்ள துடிக்கும் போது பெத்த புள்ள துடிக்கும் போது கண்ணீர் சிந்துவா, அது கண்ணீர் இல்லடா அவ ரத்தம் தானடா.
பூமியில நடந்து வரோம் தெய்வம் தாண்டா தாகி, அத புரிஞ்சிக்காம பெத்த மனச தவிக்க விட்ட பாவி. ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா.
ஏய், என்ன இதெல்லாம்?
என்னால தானே உனக்கு இந்த அடி ரொம்ப வலிக்குதா?
ம், ஆறுதல் சொல்ல துணை இருந்தா அழுகிறது கூட சுகம்தான். இப்ப நான் மட்டும் இந்த அடி வாங்காம இருந்திருந்தா நீ எனக்கு முத்தம் கொடுத்திருப்பியா? இப்படி நீ எனக்கு முத்தம் கொடுக்கறதா இருந்தா ஆயுசு பூரா நான் அடி வாங்க தயார்.
அப்படிங்களா?
அப்படித்தான்.
ம்.
ஏய், என்னதெல்லாம்?
vijay, காதலிச்சது தப்புன்னு தானே உன்னை சவுக்கால் அடிச்சாங்க. நானே எனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டேன்.
டேய், என்னடா இது?
அம்மா.
அம்மா தாயே, நீ ஆசைப்பட்டதுக்கே என் புள்ளைக்கு இந்த கதின்னா நீ வாக்கப்பட்டு வந்தா என்ன கதியாகும்? அடிபட்ட காயம் கூட இன்னும் ஆறல, அதுக்குள்ளே திரும்பி வந்துட்டியே. இதை யாராவது பார்த்து உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டா என்ன நடக்கும்? தயவு செஞ்சு போயிடுமா.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, vijay என்னால மறக்க முடியாது. அதுக்காக எங்க அண்ணன் என்ன செஞ்சாலும் தாங்கிக்க தயாரா இருக்கேன்.
ஒண்ணு ஒண்ணு செய்ய மாட்டான் தாயி. அந்த படுபாவி என் புள்ள தலைய வெட்ட கூட தயங்க மாட்டானே. சின்ன பிள்ளைங்க வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அத ஒரு தரம் என் அனுபவத்துல பார்த்தவம்மா நான். அந்த கொடுமையவே என்னால இன்னும் மறக்க முடியல.